வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்று வந்து நாம் காணவிருக்கும் தலைப்பு வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ். பொதுவான தமிழ்நாட்டு உணவில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஆறு மணிக்கு காஃபி குடிக்கிறதுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் வந்து நிறைய கார்போஹைட்ரேட் இருக்கிற மாவுச்சத்து இருக்கிற உணவுகளை வந்து நாம் எடுக்கிறோம். ஒவ்வொரு தடவை நம்ம இப்படி கார்போஹைட்ரேட் எடுக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா இன்சுலின் வந்து சுரக்குது. நம்ம பிளட் குளுக்கோஸ் வந்து கார்போஹைட்ரேட் மூலமாக அதிகரிக்குது. அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வந்து இன்சுலினை வந்து உடல் வந்து சுரக்குது. இன்சுலின் சுரக்கிறது இப்போ என்ன ஆகுதுன்னா, இன்சுலின் வந்து எப்படி நம்ம ரத்த சர்க்கரை அளவுகளை குறைக்கிறது, அந்த சர்க்கரை வந்து அது கொழுப்பாக கன்வெர்ட் செய்யுது. ஸோ இப்படி இன்சுலின் ரிலீஸ் ஆன உடனே உடம்பு வந்து ஃபேட் ஸ்டோரேஜ் மோ மோடுக்கு வந்து போயிடுது. உடல் வந்து கொழுப்பை சேகரிக்க ஆரம்பித்து விடுகிறது இன்சுலின் வந்த உடனே. இதில் இது இப்படி இப்படி வந்து ஆண்டு கணக்கில் ஒரு ஒருத்தர் நாற்பது ஐம்பது வயசு ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, ஐம்பது வருஷமாக கார்போஹைட்ரேட் இருக்கிற உணவுகளையே டெய்லி மூணு வேளை ஸ்நாக்கு இப்படி எடுத்துகிட்டே இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, இன்சுலின் தொடர்ந்து சுரந்து கொண்டே இருந்து ஒரு கட்டத்தில் வந்து செல்ஸ் வந்து என்ன ஆகுதுன்னா நம்ம உடம்புல இருக்கிற செல்கள் வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிற நிலையை வந்து அடைஞ்சிடுது. அது எப்படின்னா, இப்போ ஒரு மாணவனை வந்து இப்போ ஆசிரியர் வந்து அடிக்கிறாரு, தொடர்ந்து அடிச்சுட்டே இருந்தால் மாணவனுக்கு வந்து அடி மரத்து போயிடும். அப்புறம் அந்த மாணவன் வந்து என்ன சொல்லுவான், அடித்தாலும் கூட கண்டுக்க மாட்டான். அந்த மாதிரி நிலைக்கு செல் செல் வந்து போயிரு செல்கள் வந்து போயிடுது. இன்சுலினோட கட்டளைக்கு வந்து அது கட்டுப்படுறதில்ல. அதனால் வந்து உடம்பு என்ன பண்ணுது, மோர் இன்சுலின், மறுபடியும் கூடுதலான இன்சுலின். இப்போ ஆசிரியர் சொல் பேச்சு கேட்காத மாணவனை ஆசிரியர் அடிப்பார், அடிக்கும் கேட்கலன்னா இன்னும் அதிகமாக அடி விழுகும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி அதிகமான இன்சுலின் வந்து உடம்பு வந்து சுரக்குது. ஸோ இப்போ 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 வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து அதிக இன்சுலின் வந்தால் தான் உடம்பு செல்கள் வந்து இன்சுலினோட கட்டளை வந்து கேட்கும். அதுக்கும் அதையும் தாண்டி ரெசிஸ்டன்ஸ் ஜாஸ்தி ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, இன்சுலினால் பெரிய அளவில் பயனில்லை. அப்போ வந்து என்னாகும், நம்ம உடம்புல வந்து கோளாறுகள் வர ஆரம்பிக்கும். முக்கியமான கோளாறு என்னென்னு பார்த்தீங்கன்னா ட்ரைக்ளிசரைடு வந்து அதிகரிக்கிறது, பிளட் குளுக்கோஸ் வந்து அதிகரிக்கிறது. ஸோ இன்சுலினோட கட்டளைக்கு செல்கள் கட்டுப்படுறதில்ல. அப்போ என்னாகும், இன்சுலினால் சரியாக செயல்பட முடியாது, நம்ம ரத்த சர்க்கரை அளவுகள் வந்து அதிகரிக்கும், நம்ம டயபெட்டிக் வந்து ஆயிடுறோம். ஸோ இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிறதுனால அப்படிங்கிறது வந்து டயபெட்டிக்கு ஒரு முக்கியமான மூலக்காரணி. உடல் பருமன், அப்புறம் வந்து டயபெட்டிஸ் இருக்கிற நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கருப்பாக தோலில் வந்து திட்டுக்கள் மாதிரி வந்து இருக்கும். அப்படி இருக்கிறது வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸுக்கான ஒரு அடையாளம். அதுவும் இல்லாமல் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து ஆயுளும் வந்து குறைவு தான். பல ஆய்வுகளில் வந்து காட்டியிருக்காங்க. இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா டயபெட்டிஸு, ஒபிசிட்டி, அப்புறம் இது ஹார்ட் அட்டாக், ஸ்ட்ரோக் வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் எல்லாமே வந்து அதனால் அதிகரிக்கிறது.
அப்போ இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை குறைப்பது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அதற்கு முக்கியமான ஒரு வழி வந்து உண்ணாவிரதம். உண்ணாவிரதம் இருக்கிறப்ப வந்து என்ன ஆகுதுன்னா, நம்ம உடம்புல இன்சுலினே சுரக்க வேண்டிய அவசியமே கிடையாது. முழுக்க முழுக்க மாவுச்சத்தே இல்லாமல் எந்த உணவுமே உண்ணாமல் நம்ம ஒரு நாள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உண்ணாவிரதம் இருக்கிறப்ப வந்து என்ன ஆகுதுன்னா, உடம்புல இன்சுலினே சுரக்காமல் உடம்பு செல்கள் வந்து தம்மை புதுப்பித்துக் கொள்கின்றன. நம்ம உடம்புல இருக்கிற சர்க்கரை அளவுகள் வந்து குறையுது. உடம்புல இருக்கிற ஃபாஸ்டிங் இன்சுலின் அப்படிங்கிறது வந்து குறையுது. இது ஒரு முக்கியமான வழி. அப்புறம் வந்து மாவுச்சத்து குறைவாக இருக்கக்கூடிய, கொழுப்புச்சத்துக்கள் அதிகம் இருக்கக்கூடிய பேலியோ உணவை எடுப்பதும் ஒரு வழி. இதுவும் வந்து கிட்டத்தட்ட ஃபாஸ்டிங் இருக்கிறதுக்கு சமம் தான். நீங்கள் கார்போஹைட்ரேட் எடுக்காமல் இருக்கிறீங்க, ஆனால் உணவுக்கு வந்து தேவையான கலோரிகள் கொழுப்பின் மூலமாக நமக்கு கிடைத்து விடுகிறது. நம்ம பிளட் குளுக்கோஸ் லெவல் அதிகரிக்காத காரணத்தினால் இன்சுலின் சுரக்க வேண்டிய தேவையும் வந்து கிடையாது. மூன்றாவது வழி வந்து உடல் பயிற்சி. உடல் பயிற்சி செய்கிறப்ப என்ன ஆகுது, நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்கிற ரத்த சர்க்கரை அளவை வந்து நீங்கள் உடற்பயிற்சி செஞ்சு எரிச்சிடுறீங்க. ஸோ அதனாலையும் வந்து இன்சுலின் சுரக்கக்கூடிய தேவை வந்து குறையுது. ஸோ இதனாலையும் வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வந்து கட்டுக்கு வருது. நாலாவது முக்கியமான வழி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பளு தூக்குதல். அதாவது வந்து பாடி பில்டிங், வெயிட் லிஃப்டிங், இந்த மாதிரி ரெசிஸ்டன்ஸ் ட்ரைனிங் அப்படிங்கிற மாதிரியான பளு தூக்கும் பயிற்சிகளை வந்து செய்வாங்க. இப்படி செய்கிறப்ப வந்து ஒரு ஆய்வில் வந்து என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, டயபெட்டிஸ் இருக்கிறவங்களோட இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் லெவல் வந்து அவங்க ஒரு பழுத்து ஒரு செஷன் பழுத்தூக்கும் பயிற்சி செஞ்சாங்கன்னா அடுத்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு வந்து டயபெட்டிக் இல்லாதவங்களுக்கு எந்த அளவுக்கு இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் குறைவாக இருக்கோ அந்த அளவுக்கு அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு அவங்க இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வந்து குறையுது அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வில் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது வந்து இது வந்து நான் insulin non insulin depend diabetics, அதாவது இன்சுலின் ஊசி போட்டுக்கொள்ள வேண்டிய தேவையில்லாத டயபெட்டிக்குகளுக்கு வந்து இந்த மாதிரி இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் குறையுது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நம்ம மசில்ஸில் வந்து பார்த்திங்கன்னா கிளைக்கோஜன் என்னும் வடிவில் சர் எனர்ஜி வந்து சேமிக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு மனிதனோட உடம்புலையும் வந்து ஆயிரத்தி அறநூறு கலோரிகள் இப்படி கிளைக்கோஜன் வந்து நம்ம மசில்ஸில் வந்து ஸ்டோரேஜ் ஆகிருக்கு. இது ஒரே ஃபங்க்ஷன் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம பளு தூக்கும் போது இப்போது நம்ம ஏதோ மரம் வெட்டுறோம், இல்லைன்னா நம்ம ஏதாச்சும் வீட்டில் இந்த அம்மிக்கல் ஆட்டாங்கல் இந்த மாதிரி க கருவிலெல்லாம் தூக்குறோம். ஸோ இப்படி தூக்குறப்ப வந்து என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு ஒரு பயிற்சி எடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு புஷ்அப்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். அப்படி பண்ணுறப்ப என்ன ஆகுதுன்னா, உங்கள் செஸ்ட் பகுதியில் இருக்கிற கிளைக்கோஜன் வந்து ஏடிபி அப்படிங்கிற எரிபொருளாக மாறி கிளைக்கோஜன் வந்து குளூ குளுக்கோஸாக கன்வெர்ட் ஆகுது. ஆகி உடனடியாக அந்த மசில்ஸ்க்கு வந்து அந்த புஷ்அப்ஸ் பண்ணுறதுக்கான சக்தி வந்து கொடுக்குது. ஆனால் அந்த ஏடிபி தீர்ந்து போனதுக்கப்புறம் என்ன ஆகுது, உங்களால் ப இது அந்த புஷ்அப்ஸ் வந்து மேலும் பண்ண முடியாது கிடையாது. ஸோ ஒரு ஏழு எட்டு புஷ்அப்ஸ்லேயே நீங்கள் டயர்டாகி நிறுத்திடுறீங்க. அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுறீங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா மறுபடியும் கிளைக்கோஜன் வந்து ஓ இவர் மறுபடியும் புஷ்அப்ஸ் பண்ண போகிறாரு அப்படின்னு நினச்சிட்டு அங்கே ரீப்ளேஸ் பண்ணும், ஏடிபியை ரீப்ளேஸ் பண்ணும். அப்புறம் வந்து நீங்கள் மறுபடியும் எடுத்து எடுத்தீங்கன்னா ஒரு அஞ்சு புஷ்அப்ஸ் ஆறு புஷ்அப்ஸ் உங்களால் செய்ய முடியும். அப்புறம் தொடர்ந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு புஷ்அப்ஸ் நீங்கள் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த தசை அங்கே செஸ்ட் பகுதியில் இருக்கிற அந்த கிளைக்கோஜன் வந்து தீர்ந்து போய் உங்களால் அந்த பயிற்சியை செய்ய முடியாமல் போயிடும். ஸோ இப்படி வந்து நீங்கள் முழு உடம்புக்கும் பயிற்சி எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. செஸ்ட்டு, அப்புறம் இது காலில் இருக்கிற தசைகளுக்கு வந்து ஸ்குவாட்டு, அப்புறம் வந்து புல்லப்ஸு, இப்படி நிறைய பயிற்சிகள் வந்து பண்ணுறப்ப வந்து என்ன ஆகுதுன்னா உடம்புல சேர்த்தி வச்சுருக்கிற அந்த ஆயிரத்தி ஐநூறு கை கலோரி கிளைக்கோஜன் வந்து பெருமளவு தீர்ந்து போயிடுது. ஸோ இப்போ இது வந்து இது ரீப்ளேஸ் பண்ணணும். நம்ம உடம்பு என்ன பண்ணும், நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்கிற கார்போஹைட்ரேட்டை அது ஃபேட்டாக கன்வெர்ட் பண்ணாமல் கிளைக்கோஜனாக கன்வெர்ட் பண்ணி மறுபடியும் வந்து அந்த தசை பகுதிகளை ரீப்ளனிஷ் பண்ணும். அந்த தசை பகுதியில் தீர்ந்து போன கிளைக்கோஜனை ஃபில் பண்ணும். இதுக்கு வந்து க ஒரு நாள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆகும். இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னா நம்ம உடம்பு வந்து நம்ம உணவில் இருக்கிற கார்போஹைட்ரேட்டை it will be converting into glycogen. So இப்படி நடக்கிறப்ப வந்து என்ன ஆகுதுன்னா அந்த ஃபே அந்த நம்ம சாப்பிட்ற சாப்பாடு இருக்கிற carbohydrate it won't be converted into triglycerides, it won't be converted into fats, it won't be converted into நம்ம தொப்பை. ஸோ இப்படி ஆறப்ப வந்து என்ன ஆகுதுன்னா we are our insulin resistance is going down. இன்சுலினை வந்து சுரக்க வேண்டிய அவசியமே வந்து நம்ம உடலுக்கு வந்து கிடையாது. ஸோ இது நடக்கிறதுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆகுது. This replenishment takes twenty four hours. இந்த இருபத்தி நாலு மணி நேரம் வந்து உடனடியாக நம்ம பிளட் குளுக்கோஸ் லெவல்ஸ் வந்து குறைவாக இருக்கும். நம்ம இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அளவுகளும் வந்து குறைவாக இருக்கும். ஆக வாரத்திற்கு மூன்று நாட்கள் நீங்கள் வந்து பளுதூக்கும் பயிற்சி செஞ்சால் உங்களுக்கு வாரத்தில் மூணு நாள் வந்து உங்கள் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸ் வந்து கண்ட்ரோலில் வந்து இருக்கும். அதனால் வந்து பல மருத்துவர்களும் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா உங்கள் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அளவுகளை குறைப்பதற்கு குறைப்பதற்கும் உங்கள் ட்ரைக்ளிசரைட்ஸ் மற்றும் இரத்த சர்க்கரை அளவுகளை கட்டுக்குள் வைப்பதற்கும் வந்து பளுதூக்கும் பயிற்சிகளை செய்வது மிக அவசியம்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் எத்தனை அள எத்தனை உங்கள் உடம்புல மசில்ஸ் கூடுதலாக இருக்கோ அத்தனைக்கு அத்தனை வந்து உங்கள் உடம்புல வந்து கிளைக்கோஜன் ஸ்டோரேஜ் ஜாஸ்தியாக இருக்கும். அப்படி கிளைக்கோஜன் ஸ்டோரேஜ் ஜாஸ்தியாக இருக்கிறப்ப வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ரத்த சர்க்கரை அளவுகள் வந்து தானாகவே கண்ட்ரோலில் வந்துடும். அப்புறம் மசில் வந்து it eats fat. மசிலுக்கு வந்து நிறைய எரிபொருள் வந்து தேவை. அதனால் கூடுதலான கரோலி கலோரிகளை நீங்கள் நாள் முழுக்க எரித்துக்கொண்டே இருப்பீர்கள். அதனால் நீங்கள் உங்கள் செய்யக்கூடிய உடற்பயிற்சிகளில் வந்து முக்கியமாக வாக்கிங் போங்க. வாக்கிங் வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு பத்தாயிரம் ஸ்டெப்ஸு அல்லது பன்னெண்டாயிரம் ஸ்டெப்ஸு அல்லது எட்டு கிலோமீட்டர் ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து வேகமான வேகத்தில் ஓட வேண்டியது கிடையாது. நீங்கள் நடந்தால் என்ன ஆகுதுன்னா ஃபேட் பர்ன் வந்து ஆகும். ஓடுறதோட அட்வான்டேஜஸ் வந்து நம்ம ஹார்ட்டுக்கு. நீங்கள் வந்து மெதுவான ஓட்டம், அது ஓடுறப்ப வந்து என்ன ஆகுதுன்னா நம்ம இதயத்தோட சைஸ் பெருசாகும், அது பம்ப் பண்ணக்கூடிய ரத்தத்தின் குவான்டிட்டி வந்து ஜாஸ்தியாகும், நம்ம ரெஸ்டிங் ஹார்ட் ரேட் வந்து குறையும். ஸோ நீங்கள் வேகமாக ஓடுறப்போ, வேகம்னா ரொம்ப வேகமாக ஓட வேண்டாம், பேச முடியக்கூடிய மெல்லோட்டம். நீங்கள் நான் ஓடுறப்போ வந்து உங்களால் பேச முடியணும். தொடர்ச்சியாக ஒரு ரெண்டு மூணு சென்டென்ஸ் வந்து உங்களால் பேச முடியணும். அந்த வேகத்தில் நீங்கள் ஓடுனீங்க அப்படின்னா அது உங்கள் இதயத்திற்கு மிக மிக நல்லது. வெயிட் லாஸுக்கு நடையே போதும். இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்க்கு வந்து நீங்கள் வந்து எந்த வகையான நடைப்பயிற்சி செஞ்சாலும் ஓகே. ஆனால் கூடுதலாக அதுக்கு வந்து நீங்கள் பளுதூக்கும் பயிற்சி வந்து ஒரு நல்ல ஜிம்மில் போய் சேர்ந்து நல்ல ட்ரைனிங் எடுத்துகிட்டு நல்ல ஃபார்மில், ரொம்ப ஹெவியாக தூக்கணுங்கிறது வந்து கிடையாது. நீங்கள் கம்மியான வெயிட்டில் ஜாஸ்தியான ரெப்பு, ஒரு பத்து பன்னெண்டு ரெப்புடேஷன் அந்த மாதிரி பண்ணாலும் கூட அது வந்து போதும். அத்துடன் வாரத்துக்கு ஒரு நாள் ஃபாஸ்டிங், இருபத்தி நாலு மணி நேரம் உண்ணாவிரதம் இருப்பது ஆகிய இந்த மூன்றும் வந்து உங்கள் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை குறைத்து உங்கள் இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை அதிகரித்து உங்கள் ட்ரைக்ளிசரைட்ஸ், இரத்த சர்க்கரை அளவுகள் மற்றும் ஒபிசிட்டி அனைத்தையும் கட்டுக்குள் வைத்து ஆயுளை மேம்படுத்தும். இதை கேட்ட அனைவருக்கும், நண்பர்கள் அனைவருக்கும் என் நன்றி. தொடர்ந்து நாம் இம்மாதிரி பயிற்சிகளை செய்து நலமுடன் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.